வணக்கம். அனைத்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் சார்பாக சகோதரர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். அன்பான உறவுகளே, பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு மற்றும் obcrights ஆகியவை உங்களையும் ஒரு உறவாகவே சகோதரர்களாகவே கருதுகிறோம். ஆனால் தங்களது அரசியல் லாபத்திற்காக, தங்களது குடும்ப நன்மைக்காக வன்னிய சமூகத்தினரை இதர இருநூத்தி ஐம்பத்தைஞ்சு சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்தி அவர்களை பிரித்து வைக்கும் செயல்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வன்னிய சமூகத்தினரில் உள்ள கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் பின்தள்ளப்பட்டவர்களையும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும், அவர்களும் முன்னேற வேண்டும் என்பதில் எங்களுக்கு இருவேறு கருத்துக்கள் கிடையாது. ஆனால் அன்று முதல் இன்று வரை திரு அன்புமணி ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அவர்களும் இந்த இடஒதுக்கீட்டை அவர்களது தேர்தல் ஒரு கருவியாகவே, அவர்கள் தேர்தலுக்கு பேரம் பேசும் ஒரு காரணியாகவே பயன்படுத்தி வருகின்றனர். உங்கள் அனைவருக்கும் சில உண்மைகளை முன்வைக்க நான் விரும்புகிறேன். பல தலைமுறைகளுக்கு முன்னா முன்பாக வன்னிய சமூகத்தின் மிக பெரிய, மிக மூத்த தலைவர்களான பிரமுகர்களான திருவாளர்கள் ஆளவந்தார் மற்றும் செங்கல்வராயன் ஆகியோர் அமைத்த இரு அறக்கட்டளைகள், ஆளவந்தார் அறக்கட்டளை மற்றும் செங்கல்வராயன் அறக்கட்டளை ஆகியவற்றின் மூலம் பல லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் வன்னிய சமூகத்தினரின் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களது உயர்வுக்காகவும் கொடுக்கப்பட்டது. அந்த சொத்துக்கள், பல லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் என்னவாயிற்று? யார் கையில் இருக்கின்றன? ஏன் அவைகளை மீட்டு இந்த சமூகத்தினரின் முன்னேற்றத்திற்காகவும் மேம்பாட்டிற்காகவும் பயன்படுத்தவில்லை? ஏன் அதில் அமைதி காக்கிறார்கள்? அடுத்தது, வன்னிய சமூகத்தினரின் அவர்களுடைய நன்கொடைகளால், அவர்களுடைய பங்களிப்பால் உருவாக்கப்பட்ட கல்வி நிலையங்களை தங்களது குடும்பத்தார் பெயரில் நடத்துவது என்ன நியாயம்? மூன்றாவதாக, தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், தனது மகன் எம்பி மந்திரி, அந்த மகனது மாமனார் எம்பி, அந்த எம்பியின் அல்லது மந்திரியின் மைத்துனர் எம்பி, அந்த எம்பியின் மனைவி எம்பி வேட்பாளர், இப்படி தன் குடும்பத்தாரையே சுற்றி சுற்றி முன்னிலைக்கு கொண்டு வரும் இவர்கள் சமூகத்தினரின் மேம்பாட்டிற்காக, நிரந்தர முன்னேற்றத்திற்காக என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
நான்காவதாக, இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னில் தமிழகத்தில் நடைபெற்ற அரசாங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் பதினெட்டு எம்எல்ஏக்களின் தயவில் தான் நடந்தது. அப்போதெல்லாம் இந்த வன்னிய சகோதர உறவுகள் வாடுகிறார்கள், இன்னலுறுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள் என்பது இவர்களது நினைவிற்கு வரவில்லையா? அப்பொழுது ஏன் இந்த இடஒதுக்கீட்டை வலியுறுத்தவில்லை? அதேபோல் மத்திய அரசில் அடுத்தடுத்து இடம்பெற்றிருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நாற்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பின் கொடுக்கப்பட்ட இருபத்தி ஏழு சதவீதத்தில் ஏறத்தாழ ஒன்பது சதவீத பணியிடங்களை பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு கொடுக்காமல் இருந்ததை அன்புமணி அவர்கள் மந்திரியாகவும் பல எம்பிக்கள் இருந்தும் ஏன் கண்டிக்கவில்லை? ஐந்தாவதாக, முன்னேறிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு பத்து சதவீதம் கொடுக்கப்பட்ட போது எங்களது இயக்கமான S F R B C, O B C rights மற்றும் இயக்கங்கள் உச்சநீதிமன்றத்தில் போராடினோம், ரெவ்யூ ஃபைல் செய்தோம். ஆனால் இந்த எந்த செயல்பாட்டையும் பாட்டாளி மக்கள் கட்சியோ அதன் தலைவரோ செய்யவில்லை. அது ஏன்? முன்னேற்றம் அடைந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய, அதாவது ஒரு குறிப்பிட்ட அந்தணர்கள் மற்றும் வட இந்தியாவில் உள்ள முன்னேறியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டினால் அவர்கள் மிக அதிகமான பயன்பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக, இந்த இடஒதுக்கீடு என்பதை தேர்தல் காலத்திலும் மட்டும் அதிகமாக வலியுறுத்தும், அதிகமாக கவனம் கொள்ளும் இவர்கள் மத்திய அரசில் பங்கு பெற்றார்கள், அப்பொழுதும் வலியுறுத்தவில்லை, இடபிள்யூஎஸ்ஐ எதிர்க்கவில்லை, ஒன்பது சதவீதம் கொடுக்கப்படாத போதும் இன்று வரை அதை எதிர்த்து குரல் எடுக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நாங்கள் திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம் என்றெல்லாம் கூறிய போதெல்லாம் இவர்கள் இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனையை ஏன் வலியுறுத்தவில்லை, அதற்காக ஏன் நிர்பந்திக்கவில்லை என்று உங்களை கேட்க விரும்புகிறேன். இது பற்றி உங்கள் சிந்தனைக்கும் உங்களது முடிவிற்கும் இந்த கேள்விகளை உங்கள் முன் வைக்கிறோம். ஆக எங்களது வேண்டுகோள் எல்லாம் அனைத்து பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கும் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும். வாய்ப்புகள், கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக அந்தஸ்தில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்கள் எந்த சமூகத்தினராக இருந்தாலும் அந்த சமூகத்தினருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக அந்தஸ்தில் முன்னேற்றம் பெற இந்திய அரசியல் சாசனம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதே. நன்றி, வணக்கம்.